ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15. பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 21. மிருதங்க சங்கானக துந்துபீஸ்வனை ஸ்தாலவீணா முரஜேஷ்ட வேணுபி நிருத்யை ஸ்வாத்யைர் உபதேவ கீதகைர் மனோரமாம் ஸ்வப்ரபயாஜித பிரபாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். மிருதக மிருதங்கங்களின், சங்க சங்குகள், ஆனக துந்துபி மற்றும் பேரிகைகள், ஸ்வனை ஓசைகளால், சூதல பக்குவமான ராகத்தில், வீணா வீணை, முரஜ ஒரு வகையான பேரிகை, இஷ்டவேணுபி பக்கவாத்தியமான இனிய புல்லாங்குழல் ஓசையால், நிருத்யை நடனத்துடன், சவாத்யை பொருத்தமான வாத்திய கருவிகளுடனும், உபதேவ கீதகை கந்தர்வர்களைப் போன்ற இரண்டாம் தரமான தேவர்களின் பாடல்களால், மனோரமாம் அழகும் இனிமையும், ஸ்வப்ரப்யா தன் சொந்த பொலிவினால், ஜிதப்பிரபாம் அழகு தேவதையை வெற்றி கொள்ளப்பட்டது. டிரான்ஸ்லேஷன். அந்த நகரம் மிருதங்கங்கள், சங்குகள், பேரிகைகள், புல்லாங்குழல்கள் மற்றும் நன்கு ஸ்ருதியேற்றப்பட்ட வீணைகள் ஆகியவற்றின் ஓசைகளால் நிரம்பி இருந்தது. இவை அனைத்தின் ராகங்களும் ஒன்றோடொன்று இசைந்து இருந்தன. அங்கு கந்தர்வர்கள் பாட தொடர்ந்த நடனமும் நிகழ்ந்து கொண்டிருந்தது. இந்திரபுரியின் இணைந்த அழகு அழகு தேவதையையும் தோற்கடித்தது. பதம் 22. யாம் ந விரஜந்தி அதர்மிஷ்டா கலாபூத திருஹசடாக மானினக காமினோ லுப்தா ஏபிர்ஹீனா விரஜந்தி யத். Word by word meaning. யாம் நகர வீதிகளில், ந இல்லை, விரஜந்தி கடக்க, அதர்மிஷ்டா மதப்பற்று இல்லாதவர்கள், கலா பொறாமை கொண்டவர்கள், பூதத்ருக பிற ஜீவராசிகளிடம் கொடுமையாக நடந்து கொள்பவர்கள், சடா மோசக்காரர்கள், மானின பொய் கௌரவம் கொண்டவர்கள், காமின காம இச்சையுடையவர்கள், லுப்தா பேராசையுடையவர்கள், ஏபி இந்த, ஹீனா அறவே இல்லாத, விரஜந்தி நடந்தனர், யத் வீதியில்.
டிரான்ஸ்லேஷன். பாவிகள், பொறாமை கொண்டவர்கள், பிற ஜீவராசிகளிடம் மூர்க்கத்தனம் கொண்டவர்கள், வஞ்சகர்கள், பொய் கௌரவம் கொண்டவர்கள், காம இச்சை அல்லது பேராசை கொண்டவர்கள் ஆகிய ஒருவராலும் அந்த நகரத்தினுள் நுழையவே முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 21, 22 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.